ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். பலாயிரம் மக்களை திரட்டி பெரும் போராட்டம் நடத்த இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர்களை தொடர்ந்து சீண்டிக் கொண்டே இருக்கும் திமுக. என்ன நடந்தது வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். அதாவது திருவண்ணாமலை நாயுடுமங்கலத்துல அக்னி கலசம் ஒண்ணு ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களால் ஒரு அக்னி கலசம் நிறுவப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. அந்த அக்னி கலசம் பல வருடங்களாக அங்க கம்பீரமா நின்றுகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப இடையில ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்க வந்து சாலை விரிவாக்க பணிகளுக்காக அந்த அக்னி கலசத்தை நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பவே பாட்டாளி மக்கள் கட்சி பல போராட்டங்களை எடுத்துச்சு, எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்புறமா என்ன சொன்னாங்க, இல்ல நாங்க வந்து சாலை விரிவாக்க பணி முடிஞ்ச உடனே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. சாலை விரிவாக்க பணிகளும் முடிஞ்சுது. முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, அதை திருப்பி வைக்கவே இல்லை. ஸோ கடுப்பான நம்ம மாவட்ட செயலாளர் ஒருத்தர், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் ஒருத்தர் என்ன பண்ணாரு, பல நூறு பாட்டாளிகளை ஒன்று சேர்த்து எந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டதோ அதே இடத்துலயே திருப்பி நிறுவினார். விடிய காலையில மூணு மணிக்கு இந்த வேலையை செய்யறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து போலீஸ்காரங்க வந்து இங்கே இப்போ நிற்கக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு அப்பயே எடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இதை வைக்க விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ விடிஞ்சா அந்த இடத்துல இருந்து அதை எடுக்க முடியாது, ஏன்னா பலாயிரம் மக்கள் வந்து சேர்ந்துருவாங்க, அதனால அங்கே ரிமூவ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க, அப்பவே இரவோடு இரவாக ஜேசிபி இயந்திரத்தை வர சொல்லி அவன் வரமாட்டேன்னு சொன்னப்போ இப்போ ரோட்ல போற லாரியை கூப்பிட்டு அந்த லாரியோட பின்பக்கத்தால முட்டி அந்த இதை அகற்றியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வன்மம். பல கோடி வன்னியர்களின் அடையாளமான அந்த சின்னத்தை அகற்றி இருக்காங்க. விடிஞ்சு அங்க பல ஆயிரம் பாட்டாளிகள் வந்து போராட்டம்லாம் பண்ணாங்க. பட் என்ன பண்றது, அந்த இடத்துல அதை எடுத்துட்டாங்களே, திருப்பி அதை வைக்கிறதுக்கு பல போராட்டம் பண்றோம். பல நூறு போலீஸ்கள் வந்து அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த எம்எல்ஏ ஏவா வேலு தான். அவர் மினிஸ்டரா இருக்காரு வேற. இந்த வன்னியர் மக்கள் மேல அந்த ஏவா வேலு அவர்களுக்கும் அந்த திமுகவுக்கும் அவ்வளோ என்ன வன்மம் அப்படின்னு தெரியல. தொடர்ந்து வன்னியர்களை சீண்டிக்கிட்டே இருக்கு இந்த திமுக அரசு. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுங்கன்னா அதுக்கு ஒரு வழியை காணும். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுங்க, அதை வச்சு நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதையும் எடுக்க மாட்டானுங்க. கேட்டா பிஜேபிக்கு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை காலம் தான் பொறுத்துக்கிட்டு இருப்போம் நாங்க? இதுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. நீங்க மட்டும் இதை எடுத்த இடத்துல திருப்பி வைக்கல அப்படின்னா கடுமையான போராட்டத்தை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அறிக்கையோட முடிய போறது இல்ல, ஆல்ரெடி வேலையை துவங்கிட்டாங்களாம். அமைதியான முறையில இந்த அறிவிப்பு போயிட்டு இருக்கான். கூடிய விரைவில் அபிஷியலா வரும். பெரும் போராட்டம் இங்க காத்திருக்கு. ஏவா வேலு அமைச்சர் அவர்கள் என் வன்னியர் மக்களோட ஓட்டை வாங்கி தானே வெற்றி பெற்றாரு. அந்த எண்ணம் கூட இல்லையா? திருப்பி வந்து நின்னா அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்களா? அவருக்கு என்ன கவலை, காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற கூட்டம் தானே. காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால தானே அவன்லாம் பயப்பட மாட்டேங்கிறான். அவங்களுக்கு அந்த இன உணர்வு இல்லை அப்படின்னு தானே அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான். இதுல அடுத்தது அவர் மகனை வேற கொண்டு வர பார்த்துட்டு இருக்காரு. எப்படி வந்து திருப்பி இந்த அரசியல்ல வந்து நிக்க போறாங்க இந்த தொகுதியில? இந்த மக்கள் திரும்பி ஓட்டு போடுவாங்களா? ரெண்டரை கோடி வன்னியர்களின் ஒரு உணர்வு பூர்வமான விஷயம் இது. தமிழ் மக்கள் தானே, அவங்க தொகுதியில தானே வச்சிருக்காங்க, அவங்க சார்ந்த தொகுதியில அவனோட சொந்த மண்ணில் தானே வச்சிருக்கான். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இடஒதுக்கீடு போராட்டம் மாதிரி ஒரு போராட்டம் நடக்க தான் போகுது. இந்த தமிழ்நாடு ஸ்தம்பிக்க தான் போகுது. வன்னியர்களின் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்கு முடிவு என்ன? எப்ப நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போறீங்க? என் மக்களுக்கான உரிமையை நீங்க எப்ப கொடுக்க போறீங்க? அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற வன்னியர் மக்கள் மட்டும்தான் நம்ம வன்னியர் சமூகத்துக்காக போராடுவோம். இது மக்களுக்கு புரியணும். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எப்ப எடுக்க போறீங்கன்னு சொல்லி சட்டமன்றத்துல நம்ம எம்எல்ஏக்கெல்லாம் பேசுறாங்க. அதுக்கு நம்ம வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரையே வச்சு பதில் சொல்ல வைக்கிறாங்க. அவரும் வெக்கமே இல்லாம எடுக்கிறோம்னு தான் சொல்லியிருக்காமே, நீங்க ஏன் திருப்பி திருப்பி கேட்குறீங்கிற மாதிரி பதில் சொல்றாரு. தான் சார்ந்த சமூகத்துக்கு கூட அவர் நான் அதை பத்தி யோசிக்கல. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு நிக்குது அப்படின்னா எங்க பார்த்தாலும் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா வன்னியர் அதிகமா உள்ள தொகுதியிலலாம் வன்னியரை தான் இருக்கும். அப்ப அந்த கட்சியில இருக்கிற வன்னியர்லாம் நமக்கு நல்லா செஞ்சிட மாட்டான். அது மக்களுக்கு புரியணும். அங்கேயும் வன்னியர் தான், இங்கேயும் வன்னியர் தான். நம்ம இந்த வன்னியருக்கு போடணும் அந்த வன்னியருக்கு போடணும்னு சொல்லி குழம்பி அந்த வன்னியருக்கு போட்டீங்கன்னா உங்களை காப்பாற்ற முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற வன்னியர் மட்டும்தான் வன்னியர். மித்த எந்த கட்சியில இருந்தாலும் அவன் வன்னியனே கிடையாது. ஏன்னா உனக்காக வந்து நிக்க மாட்டான், உன் சமூகத்துக்காக பேச மாட்டான். வன்னியர் சமூகத்துக்காக ஒரு கட்சி குரல் கொடுக்குதுன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் இல்லாம எல்லா சமூகத்துக்கும் கேட்குது. அதாவது சமூக நீதினா என்னன்னு தெரிஞ்ச கட்சி. மித்த கட்சிங்களுக்கெல்லாம் அது என்னன்னே தெரியாது. அவன் வர்றான், எப்படி சம்பாதிக்கலாம் அதை தான் யோசிக்கிறாங்க. கோடி கோடியா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு கடன்ல எங்கேயோ போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு கடன்ல இருந்து எப்படி மீள போகுதுன்னே தெரியல. மக்கள் நினைச்சிருக்காங்க நாடு தானே, தமிழ்நாடு தானே கடன்ல போயிட்டு இருக்கு, நமக்கு என்ன அப்படின்னு. அந்த ஒவ்வொரு கடனையும் நீ தான் கட்டுற. ஒரு ஒருத்த மேலேயும் ஒன்றரை லட்ச ரூபா இருக்கு. அந்த ஒன்றரை லட்ச ரூபா கடனை நீங்க எப்படி கொடுப்பீங்க? உங்கள்கிட்ட இருந்து எப்படி வசூலிப்பான்? நீ வாங்குற ஒவ்வொரு பொருள்லையும் வரி. முன்னாடி வந்து பத்து ரூபா பொருளுக்கு ஒரு ரூபா வரி கட்டினா இப்ப மூணு ரூபா கட்டுற. விலைவாசி உயருது, அது உங்களுக்கு புரியல. இலவச பஸ் தரான், மாசம் ஆயிரம் ரூபா தரான், இப்படி கொடுத்து பல லட்சமா புடுங்கிக்கிறான் திருப்பி. அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மக்கள் சிந்திக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையும் மாறும், உங்களுக்கான உரிமையும் கிடைக்கும். கட்சி தொடங்க பண்றதுக்கு முன்னாடி வன்னியர் சங்கமா இருக்கிறதுல இருந்து ஐயா போராடிக்கிட்டு இருக்காரு, தான் சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி. அவங்கள ஆட்சியில உட்கார வைக்காம வேற யாரையோ உட்கார வச்சுக்கிட்டு இப்படி கதறிக்கிட்டே இருந்தா கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். உன்னோட அடையாளத்தையே வைக்க விட மாட்டேங்கிறான். பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம் இப்ப விரைவில் நடக்க போகுது. எல்லாம் தயாரா இருங்க, களத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.